இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு அஸ்தம் முழு நட்சத்திரமாகவும் சித்திரை நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு பாதங்கள் கொண்ட கன்னிராசி அன்பவர்களுக்கு எதையும் தாங்கும் இதயம் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் தைரியமாக இருப்பார்கள். இவர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய ராசியவும் மூன்றாம் இடமான சகாயம் என்ற தைரியஸ்தானமான மூன்றாம் இடமான விருச்சிகத்தை குரு பகவானும், அதே போன்று ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை இருக்கும். மனச்சோர்வுகள் எவ்வளவு வந்தாலும் இவர்களால் எதிர்கொள்ளும் திறன் கிடைக்கும். அதனால் வெற்றிகள் அதிகமாக கிடைத்து நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று தைரியம் அதிகமாக உள்ளதால் அடுத்தவரின் உதவி வெகு சுலபமாக கிடைக்கும். லக்னத்து ஏழாம் இடத்தில் ராகு உள்ளதால் வேற்று மதத்தினரால் அதிகமான நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் முழுமையாக உண்டு. அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் கவலை இல்லாமல் எந்த முயற்சியை செய்தாலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அறுபத்தைந்து சதவீத பலன் முழுமையானதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.